நாங்கள் அனைவரும் எழுந்து நின்று பேரவைத் தலைவருடைய கவனத்திலே பேரவை விதி எழுபத்தி ரெண்டின் கீழ் அமைச்சரவையிலே உள்ள அமைச்சர்கள் மீது நம்பிக்கையின்மை தெரிவிக்கும் அந்த தீர்மானத்தின் மீது விவாதிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம். குறிப்பாக மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு, அவரது மகன் மற்றும் சகோதரர் ஆகியோருக்கு சொந்தமான சென்னை, கோவை, திருச்சி ஆகிய மாவட்டங்களில் உள்ள இல்லங்கள், அலுவலகங்கள் ஆகியவற்றில் ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மத்திய அமலாக்கத்துறை சோதனை நடத்தியதுடன் சோதனைக்கு பிந்திய மேல் விசாரணையும் நடத்தி பதினொன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று விளக்கமான செய்தி குறிப்பு வெளியிட்டுள்ளது. எனவே இவர் மேல் நம்பிக்கையின்மை தீர்மானம் கொண்டுவர கோரப்படுகிறது. அதேபோல மாண்புமிகு வனம் மற்றும் காதித்துறை அமைச்சர் திரு கே பொன்முடி அமைச்சராக பதவியேற்கும் பொழுது அளித்த உறுதிமொழியை மீறி இந்து மதத்தை பெண்களுடன் இணைத்து சென்ற வாரம் ஒரு நிகழ்ச்சியிலே அவதூறாக பேசியதால் அமைச்சர் பதவியேற்கும் பொழுது அவர் ஏற்ற உறுதிமொழியை மீறி நடந்து கொண்டதால் அவர் மேல் நம்பிக்கை இன்மை தீர்மானம் கொண்டு வருவதற்கு கடிதம் கொடுக்கப்பட்டது. அதேபோல மாண்புமிகு மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் திரு வி செந்தில் பாலாஜி அவர்கள் துறையிலான டாஸ்மாக் நிறுவனம் மற்றும் கடைகள், தனியார் மதுபான ஆலைகள் மத்திய அமலாக்கத்துறை ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சோதனை நடத்தி சுமார் முதற்கட்டமாக ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் முறைகேடுகள் நடந்துள்ளதாக செய்தி குறிப்பு வெளியிடப்பட்டது. இது தொடர்பாக இவர் மேல் நம்பிக்கையின்மை தீர்மானம் கொண்டு வருவதற்கும் கடிதம் கொடுக்கப்பட்டது.